இந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்த துயர சம்பவத்தை பற்றி தான் எழுதி கொண்டாந்துருக்கேன் நீங்கள் அந்த பகுதி வாசியா இல்லை நான் வந்து இங்கே பசி வளர்ந்தான் சரி சரிங்க நிகழ்ச்சி எப்போ போயிருந்தீங்களாங்க ஆமாம் ஆமாம் போயிருந்தோம் அங்கே போயிருந்தோம் என்ன பார்த்தீங்க அங்கே போயிட்டு நாங்கள் வந்து அந்த கூட்டத்தை பார்த்துட்டு அந்த ஸ்பாட்டுக்கே போயிருந்தோம் சரிங்க அந்த ஸ்பாட்டுக்கே போயிட்டு நாங்கள் கூட்டத்தை பார்த்துட்டு பயந்துட்டு நான் பேரனை கூட்டிகிட்டு ஓடி சரிங்க அதுக்கப்புறம் தான் அந்த நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கு சரி அந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா அது காவல்துறை தான் அதுக்கு முக்கியமான பொறுப்பே ஏன்னா அவ்வளோ பெரிய ஏன் சார் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் தான் அந்த இடத்துல நிற்க முடியும் அந்த இடத்துல பத்தாயிரம் இந்த போலீஸுக்காரன் தான் அங்கே அனுப்புகிறான் இங்கே அங்கே நிற்கக்கூடாது அங்கே போய் நீ அங்கே போ அங்கே போகணுன்னு சொல்லி போலீஸ்காரங்க தான் மக்களை ஒரு இடத்துக்கு திரட்டினதே போலீஸ்காரங்க தான் அந்த மாதிரி விரட்டி விட்டுட்டு அந்த கூட்டத்துக்குள்ளே இப்போ தடியடி நடத்தியிருக்காங்க தடியடி நடத்துறதுலாம் என்னங்க அந்த அவ்வளோ பெரிய கூட்டத்துக்குள்ளே எல்லாம் ஒத்துரிமே வளர்த்து விழுந்து எல்லாம் நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்க இதுக்கு முழு காரணம் யார் காவல்துறை தானே பெரிய கூட்டத்தில் எதுக்கு தடியடி நடத்தினாங்க அதான் காரணம் அது இல்லாத செப்பலை எடுத்து வீசியிருக்கான் கத்தி எடுத்து வீசியிருக்கான் எல்லாம் ஏகப்பட்ட சதி வேற நடந்துருக்கு சதி செயல் வேறு நடந்துருக்கு அந்த சதி செயலுக்கு மக்கள் பரிதாகிட்டாங்க அரசியல் கட்சிக்காரங்களுக்கு அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு இதை இது பண்ணி அது கூட்ட நெரிசலை ஏற்படுத்தி காவல்துறையை விட்டு தடியடி நடத்தி அவ்வளோ பேர் நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுக்கு காரணம் முக்கியமான காரணமே காவல்துறை தான் இதுனா நான் இது நான் எஸ்பி கிட்டே நேரடியாக போய் கேட்டேன் நீங்கள் எப்படி அனுமதி கொடுத்தீங்க நான் ஏற்கனவே வந்து பசிதி வளத்தில் நடந்த பொதுக்கூட்டத்துக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கேன் அப்படி கண்டனம் தெரிவித்த பிறகும் நீங்கள் இப்போ ஒன்றரை மாதத்துக்குள்ளே மறுபடியும் எதுக்காக நீங்கள் வந்து அந்த தாவைக்காவுக்கு அங்கே அனுமதி கொடுத்தீங்க அப்படி நேரடியாக போய் காட்டுறதுக்கு பதிலே எனக்கு சரியான பதிலே கிடையாது சரியான பதிலே கிடையாது சொல்லாமல் விசாரணை கமிஷன் இருக்குது அது இருக்குது இது இருக்குது அது பேசிக்கலாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை சமாதானம் பண்ணி வெளியே அனுப்பிச்சு விட்டாங்க உங்கள் பேருக்குண்ணே நீங்கள் சம்பவ போனீங்களா ஆமா ஆமாம் சுந்தரம் சுந்தரம் ஜோதிடர் ஓகே இதெல்லாம் மனுவில் இதெல்லாம் குறிப்பிட்டு எல்லாமே அதில் இருக்குங்க எல்லா விவரமும் அதில் இருக்கு இப்போ சிபிஐ பார்த்து கொடுத்துட்டீங்களா என்ன சொன்னாங்க அதான் அவங்க வந்து திங்கள் சவாயில் வாங்க அப்போ தான் வாங்குவோம் இப்போ வாங்க முடியாது அப்படின்ட்டாங்க நீங்கள் எந்த கட்சியில் இருக்கீங்களா ஏன் எல்லா கட்சியெல்லாம் எனக்கு கிடையாது சார் எனக்கு கட்சி அந்த சம்பவத்துக்கு நீங்கள் வாங்கிருந்தீங்களா ஆமாம் இருந்தேன் ம் அதாவது அந்த நீங்க சொன்ன குற்றச்சாட்டெல்லாம் அங்கே நேரில் பார்த்தீங்களா நீங்க பார்த்த நான் தான் சார் பார்த்துட்டு தான் முடியாதுட்டாங்க சார்